வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காரி நாள்காட்டி வரிகள். கருவுற்ற பெண்களுடைய மனதை சோர்வு, பிணக்கு, வருத்தம் அடையச் செய்யுமேயானால் அது குழந்தையின் வளத்தை பாதிக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள். சின்னஞ்சிறு செல்கள் சேர்ந்தடைந்து ஒத்துழைத்து சிந்தனை கேட்டா செயல்கள் சிறப்புடன் நிகழ்த்துவன முன்னம் ஒருதுணை மூலமான நாதவெந்து முழுமையாய் எனது உடல் முற்றறிவன் திருவருளால் சுக்குமமாய் குறுகி நின்று தொடங்கியது தன் வளர்ச்சி ஆட்சியின்றி ஆளுகின்ற ஐயன் திருவருளால் அன்னை கருப்பை விடுத்து அழைத்து விட்டேன் மண்ணுலகில் என்று சாமிஜி ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில் அந்த பத்து மாத கரு வளர்ச்சியை சாமிஜி அவங்க விளக்குறாங்க. கரு தரிசிட்ட பத்தாம் நாள் திரண்டு உருண்டு கண்டு முளைபோல் முளைத்து கருது பதினைந்தாம் தினத்திலே முட்டை போல் காணும் அக்கரு மிதந்தே ஒருதரு முதல் திங்கள் கம்பமாம் எருமதியில் உட்டத்தடை முதுகு முகமாம் போது மூன்றாம் திங்கள் செங்கையும் பாதங்கள் ஒரு விரல்கள் அறையும் உண்டாம் விருது நாலாம் திங்கள் மூக்கு முகம் உருவமாம் செய்ய ஐந்தாம் திங்கள் செவினாவு கண்களாம் செப்பு ஆறாம் திங்கள் சேர்ந்திடும் நகங்கள் உண்டாம் விஞ்சு ஏழாம் திங்கள் மயின் நரம்பு என்புடன் விளைந்திடும் சலமலம் தான் மேவிடும் சலமலம் தங்கு தாதுக்களுடன் விடை விடல் மூச்சும் உண்டாகுமே. எஞ்சி எட்டாம் திங்கள் தாயுண்ட சாரங்கள் யாவும் முளையான கதிர்போல் ஏந்தறிவு பாய்ந்தே கபாலத்தின் வழியாக இளிய அக்குளவி வளரும் கொஞ்சம் உருவோ ஒன்பதாம் திங்கள் அறிவு மேல்கொடு பிறவி தோன்றலை குறித்து இரு கரம் கூப்பி அருள்தாவென தவம் கொண்டே இருந்து புரியும் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? கருவுற்ற பெண்களுடைய மனதை சோர்வு, பிணக்கு, வருத்தம் அடைய செய்வோமானால் அது குழந்தையின் வளத்தை பாதிக்கும். தாய் சேய் நலம் என்பது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. ஒரு குழந்தை தரிச்சிருச்சு, அந்த குடும்பத்தில் அவங்க பிரகண்டா இருக்காங்க என்று சொல்லி சொன்னால் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே அவங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஒரு மன நிறைவையும் ஒரு பேரானந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் அமைஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் அந்த பத்து மாதம் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி என்பது முழுமையான வளர்ச்சியாக அமையும்.
இப்போ நாம் தோட்டம், வீட்டு தோட்டம் அமைக்கிறோம். அதே காடுகள்லையும் அடர்ந்த காடுகளாக இருக்குது. அந்த காடுகளில் இருக்கக்கூடிய அந்த சூழல் சில நேரங்களில் உராய்வு ஏற்பட்டு, ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்பட்டு அந்த காடுகளே பற்றி எரியக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அப்போது அந்த காடுகளில் இயற்கையால் அதே போல் பறவைகளுடைய எச்சத்தால் உருவான அந்த தாவரங்கள் எல்லாம் அல்லது விருப்பத்துக்கு வளர்ந்து வருது. அது ஒரு சூழலில் அது உராய்வினால் அந்த காடுகளே பற்றி எரியுது. பல நூறு ஏக்கர் ஒரே நேரத்தில் எரிஞ்சதுன்னு சொல்லி நாம் டிவிலெல்லாம் பார்த்துருக்கோம். இது ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் அமைக்கக்கூடிய வீட்டு தோட்டங்கள் எவ்வளவு சிறப்பாக அமைத்து ஒருபடி நெல் தூவி ஒரு நூறு களை அழிக்கணும் என்ற அளவில் நாம் சிறப்பாக நாம் விவசாயம் செய்கிறோம். வித்து நிலம் உரம் தண்ணீர், வித்து நிலம் உரம் தண்ணீர், காவல்கேற்ப விளைவு தரும் என்று சாமிஜி சொல்லுவாங்க. நாம் குழந்தை ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் உருவாக்குற காலகட்டங்களில் அந்த குழந்தைக்கு சோர்வு இருக்கக்கூடாது, பிணக்கு இருக்கக்கூடாது, வருத்தம் இருக்கக்கூடாது. அந்த குழந்தை நாம் வளரக்கூடிய சூழ்நிலையை சாமிஜி கவிதையில் சொல்லியிருக்கிறாங்க. முதல் மாதம் அப்படியே ஒரு கம்பு மாதிரி அந்த கரு உருவாகுது. ரெண்டாவது மாதம் தலையும் முகமும் உருவாகுது. மூன்றாவது மாதம் கை பாதம் விரல்கள் உருவாகுது. நாலாவது மாதம் மூக்கு முகம் அந்த குழந்தைக்கு உருவாகுது. ஐந்தாவது மாதம் செவி நாவு கண்கள் இந்த மூன்று உருவாகுது. ஆறாவது மாதம் நகங்கள் உருவாகுது. ஏழாவது மாதம் மயிர் நரம்பு எலும்பு மூச்சு உண்டாகுது. எட்டாவது மாதம் முழு வளர்ச்சி பெறுது. அந்த முழு வளர்ச்சி பெற்ற அந்த குழந்தை ரெண்டு கைகளையும் கூப்பி, நான் இந்த பிறவி சிறப்பாக எனக்கு உருவெடுக்க பிறக்கணும் என்று சொல்லி அந்த ரெண்டு கரம் கூப்பி தெய்வத்தை வணங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி கவிதையில சாமிஜி சொல்கிறாங்க. நாம் இந்த காலகட்டங்களில் அந்த கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சோர்வு பிணக்கு வருத்தம் ஏற்படுத்தணும்னா எந்தெந்த மாதத்தில் நம்ம என்ன மாதிரி ஒரு வருத்தங்களை ஏற்படுத்துகிறோமோ அது எல்லாமே அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில் பிரதிபலிக்கும். இதை ஒவ்வொரு தனி மனிதரும் புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு தாய் சேய்க்கு பாதிப்பு இல்லாத அளவில் நாம் வாழ பழகிக்கொண்டு எல்லோருக்கும் இதே போல் ஒரு எண்ணம் உருவாகணும் என்ற அந்த உயர்ந்த வாழ்த்து காப்பை நாம் கொடுத்து கொண்டே வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.